அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்க நிறைய பேர் பார்த்து அமல் செய்வாங்க, பயனடைவாங்க நீங்கள் செஞ்ச மாதிரி. அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. அதுவும் இந்த ரஜபுடைய மாதத்துடைய கடைசியை நம்ம அடைஞ்சிருக்கோம், வியாழக்கிழமை. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதணும், உங்களை சேர்ந்தவங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் அனுப்புங்க. மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்ஹம்துலில்லாவான்னு கேட்டால் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். ஏன்னா போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. குழந்தைக்காக தான் அதிகமாக துவா வந்துருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் உங்களை அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறேன். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தோ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழ்ந்து சொன்னீங்களோ அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரஜப் மாதத்துடைய கடைசி நம்ம அடைஞ்சிருக்கோம். இன்னும் 2-3 நாட்கள் தான் பாக்கி இருக்குது. இந்த புனிதமான மாதம்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். அல்லாஹ்வே குர்ஆனில் கூறியிருக்கிறான். அப்போ இந்த மாதம் முழுவதுமே அல்லாஹ் புனிதமாக்கி இருக்கிறான். இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் மிகவும் சிறப்பானதாக இருக்குது. இந்த மாதத்தில் நிறைய நல்ல அமல்கள் நம்ம செய்யணும். எல்லா வித பாவத்தை விட்டும் தடுத்திருக்கணும். ஆனால் எவ்வளோ பேர் இந்த மாதம் நல்ல அமல்கள் செய்திருக்கோம்? நம்மளை நாமளே கேள்வி கேட்டுக்கொள்ளணும். ஏன்னா இப்போ கடைசி 2 நாட்கள் தான் இருக்குது, 2-3 நாட்கள். இதுவரை செய்யாதவங்க கூட இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பை தவற விடாமல் இனி வரக்கூடிய இந்த 2-3 நாட்களையாவது நம்ம செய்து கொள்ளணும். அப்படியான ஒரு அமலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஒரே அமர்வில் ஓதும். அதுவும் சொல்லப்போனால் இன்னைக்கு வியாழக்கிழமையில நம்ம இருக்கிறோம். அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்படக்கூடிய ஒரு நாள். நல் அமல்கள் நம்ம செய்தோம் அப்படின்னா அதிக நல்ல அமல்கள் நம்ம செய்வது இந்த நாளில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நாளில் தான் நோன்பு வைத்திருக்கிறாங்க. அல்லாஹ்விடத்தில் நான் விரும்புகிறேன், நோன்பாளியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு நாளில். அதனால் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் சொல்லுங்கள் யார் யாரெல்லாம் இன்றைக்கி நோன்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய நாளாக தான் இன்றைக்கி வியாழக்கிழமை இருக்குது. மஹ்ரீபிலிருந்து ஜும்மாவுடைய நாளும் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த வியாழக்கிழமை அப்படின்றனாலவே தொழுவது, குர்ஆன் ஓதுவது, சதக்கா செய்வது, இது எல்லாமே ஒரு அளவுக்கு தான் நம்ம செய்ய முடியும். ரொம்ப நேரம் தொடர்ந்து நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் குறைந்த நேரத்திலே அதிக நன்மை பெறக்கூடிய திக்ரை தான். அதுவும் சொல்லப்போனால் அல்லாஹத்தாலா விடத்தில் நம்ம திக்ரை செய்து அல்லாஹ்வை நினைத்து செய்யக்கூடிய திக்ரை அல்லாஹத்தாலா மிக மிக விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் மிக சிறந்த உயர்ந்த ஒரு திக்ரை வேதத்தின் வாயிலாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் வாயிலாகவும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் சில திக்ரை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதனால ஈருலகத்திலும் அல்லாஹத்தாலா நமக்கு நன்மை கொடுக்குறான். உடைய வாழ்க்கைக்கு போதும் போதும் என்று சொல்லும் அளவுக்கு மனதாலும் உடலாலும் ஒரு அமைதியை அல்லாஹத்தாலா கொடுப்பான், நிம்மதியை கொடுப்பான். நோய்கள் எல்லாம் குணமாகும், Thevaigal anaithum niraiverum, நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத் கிடைக்கும், நம்முடைய பாவங்களை அல்லாஹத்தாலா மன்னித்து விடுவான், பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும், சதக்கா செய்த நன்மையை கொடுக்கும். அப்போ நம்ம இந்த திக்ரு ஓதுவதனால ஒரு மனிதனுக்கு எல்லா சிறப்புகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து விடுகிறார். அப்போ இன்ஷா அல்லாஹ் அதனுடைய அனைத்தையுமே பெறக்கூடிய வகையில் தான் இதை நம்ம ஓதுறோம். இதை ஓதிட்டு இந்த திக்ருகள்லாம் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நீங்கள் துஆ செய்யுங்க. இதை ஓதுறதுக்கு வெறும் 10 நிமிடம் தான், அதுவும் அதிக நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். கடைசியில் இதெல்லாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவை எப்படி கேட்கணும் அப்படின்றதையும் நான் இறுதியாக வீடியோவில் சொல்லிடுறேன். மொதல் விஷயம், நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்து நபி மீது சலவாத்து ஓதணும். இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது வெறும் கையோடு அல்லாஹத்தாலா அனுப்ப மாட்டான். சில வேகத்தில் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹத்தாலா நிறைவேற்றி கொடுப்பான். இந்த நாளில் இந்த அமல்களை செய்வது ரொம்ப சிறப்பிற்குரியதாக இருக்குது. அல்லாஹத்தாலா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திக்ருகளாக இருக்குது. இன்ஷால்லா கண்டிப்பாக ஓதுங்க. முதல் விஷயம், அல்லாஹுவை எப்போ நீங்கள் திக்ரு செஞ்சாலும் சரி அல்லாஹுவை புகழ்ந்துருங்க. ஒரே அமர்வில் இன்ஷால்லா ஓத முயற்சி செய்யுங்க. அல்லாஹுவை புகழுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுங்க. அதற்கடுத்து இந்த சலவாத்தை ஓதுங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத். இந்த சலவாத்தை முடிஞ்ச அளவு 21 முறை ஓதுங்க. அப்படி இல்லாட்டினா 10 தடவை இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. உங்களால் எண்ணிக்கை தவறாமல் இன்ஷா அல்லாஹ் ஓதணும். அதனால் எண்ணிக்கை தவறாமல் ஒரு திக்கரை நீங்கள் இத்தனை முறை ஓதுறீங்கன்னா அத்தனை முறையும் எல்லா திக்கரையும் நீங்கள் ஓதணும். நீங்கள் ஒரு தடவை 10 தடவை ஓதுறீங்கன்னா எல்லா திக்கரையும் 10 முறை ஓதுங்க. 21 முறை ஓதுறீங்கன்னா 21 முறை எல்லா தடவையும் ஓதுங்க. 35 முறை ஓதுறீங்கன்னா 35 முறை எல்லா திக்கர்களையும் இப்படி ஓதணும். எண்ணிக்கை தவறாமல் ஓதுங்க. முதல் விஷயம், நம்ம சலவாத்து ஓதிட்டோம். சலவாத்து ஓதுனதற்கு அப்புறமேட்டு இந்த சலவாத்து நம்ம ஓதுவதனால எல்லா சிறப்புகளும் அடையலாம். நபி அதிகம் விரும்பக்கூடிய சலவாத்துக்கள். அதனால் இன்ஷால்லா ஓதுங்க. அதற்கடுத்து லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா. சொர்க்கத்தின் புதையல்களில் ஒன்றுதான் இந்த ஒரு திக்ரு. இந்த திக்ரை ஓதி நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹத்தால நிச்சயம் தருவான். அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். திருமிதியில் வந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுங்க. லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா. அடுத்து சுபஹான் அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ். இதை நம்ம ஒரு முறை ஓதும் போதே அல்லாஹத்தாலா ஸ்வர்க்கத்தில் மரத்தை நமக்கு நட்டு விடுகிறான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு வார்த்தை இன்ஷா அல்லாஹ். இந்த சுபஹானல்லான்றதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. ஓதுனதற்கு பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், இதை நம்ம உணர்ந்து ஓதும்போது நம்ம ஒரு தராசில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை வைத்து இன்னொரு தராசில் வானம் பூமி வைத்தாலும் அதை கணக்கக்கூடியது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தான். அதனால் அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு கலிமா தான். இதையும் ஓதிக்கோங்க. ஓதுனதற்கு பிறகு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ரொம்ப சிறப்பிற்குரிய ஒரு திக்ரு. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவிடத்தில் இதை ஓதி உங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுடைய கஷ்டத்தை நீக்கி உங்களுடைய தேவைகளை பொறுப்பேற்று நடத்தி கொடுக்குறான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு திக்ரு. இதை ஓதுனதற்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அதிகம் இதை ஓதுங்க. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதிய ஒரு திக்ரு. எல்லா கஷ்டத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த ஒரு திக்ரின் மூலமாக நீக்கி விடுகிறான் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு திக்ரையும் ஓதிக்கோங்க. ஓதுனதற்கு பிறகு யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு அதிகம் பிடித்த ஒன்று. இந்த திக்ரை ஓதி பல பேரும் பலனடைஞ்சிருக்காங்க. இதையும் ஓதிக்கோங்க. ஓதுனதற்கு பிறகு சுபஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நப்சிஹி வ ஜினத்த அரஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி, இதை 3 முறை ஓதினாலே 3 மணி நேரம் திக்ரு செய்த நன்மையை கொடுக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு திக்ரு. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். நம்ம இந்த நாளில் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கணும். பாவத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் முழுமையாக. அதனால் அதிகம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதற்கடுத்து அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா அல்லாஹும்ம அஜின்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜின்னா மினன்னார். நீங்கள் தனியாக ஓதும்போது அல்லாஹும்ம அஜிர்னி சொல்லணும். சேர்ந்து நீங்கள் எல்லாம் ஓதுறீங்க குடும்பத்தோடு அப்படின்னா அல்லாஹும்ம அஜிர்னான்னு சொல்லணும். இது நரக நெருப்பை விட்டு நம்ம பாதுகாத்து சொர்க்கத்தை நம்ம கேட்குறோம். அதனால இது எல்லாமே சேர்த்து மனம் உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் உணர்ந்து நீங்கள் கேட்கணும். குறைந்தது ஒரு 11 தடவையாவது இன்ஷால்லா ஒரே அமர்வில் இருந்து நீங்கள் ஓதிக்கோங்க. அப்படி இல்லாட்டினா 21 முறை எவ்வளவு முடியுமோ இன்ஷால்லா ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் சஜிதாவிலிருந்து நீங்கள் துஆ செய்யணும். சஜிதாவிலிருந்து துஆ செய்யும் போது அந்த துஆ மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். பல ஹதீஸில் வந்துள்ளது, பலருக்கும் இது தெரியும். அதனால் சஜிதாவிலிருந்து உங்களுடைய தேவையை கேளுங்க. எவ்வளோ தேவைகள் இருக்கும். இந்த நாட்கள் நம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய நாட்கள். ரஜபுடைய கடைசி வியாழன் இருக்கும். இன்னும் மிஹ்ராஜ் இன்னும் முடியலை.
வியாழக்கிழமை மகரீப் வரைக்கும் இந்த மிஹ்ராஜ் இருக்குது. இந்த நாளில் இன்ஷால்லா அதிகம் ஓதணும். இந்த வியாழன் வெள்ளி இரண்டு நாளும் ரொம்ப சிறப்பிற்குரிய நாள். அதனால் வியாழன் மகரீபிலிருந்து வெள்ளி மகரீப் வரைக்குள்ளே இன்ஷால்லா ஓதி முடிங்க. எல்லா நாட்கள்லுமே நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். வியாழன் மட்டும் கிடையாது, எல்லா நாட்கள்லுமே ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவையை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ்வை நினைந்து நீங்கள் அல்லாஹ்வை அழைத்து அழைத்து நீங்கள் கேட்கும்போது அல்லாஹால உங்களுடைய தேவையை வேகத்தில் நிறைவேற்றி கொடுப்பான். கண்டிப்பாக ஓதுங்க. நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா மற்றவங்களும் ஓதணும். அதை எதிர்பார்த்து மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதை ஓதி கேட்கும்போது வெறும் கையோடு அல்லாஹால அனுப்ப வெட்கப்படுகிறான். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்களும் ஓதி மற்றவங்களுக்கும் இதை அனுப்பும்போது அவங்களும் பார்த்து அமல் செய்வாங்க. அதுக்கு நீங்கள் கொடுத்த ஒரு வாய்ப்பாக அமையும். அந்த நன்மை உங்களுக்கு தான் கிடைக்கும். அதே போல் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பயன்பெற மாதிரி தான் நிறைய வீடியோக்கள் போட்டு கொண்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த புனிதமான நாட்களில் நம்ம அதிகம் அதிகம் இந்த அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்து நம்முடைய அனைத்து கஷ்டங்களையும் கவலைகளையும் சிரமத்தையும் போக்கி நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்க அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.